மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் நைட்டு டின்னருக்காகட்டும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பொரிய வச்சு நல்லா ஒரு டேஸ்டியான அடை ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பொரியை வச்சு நம்ம ஒரு அடை செய்ய போகிறோங்க. இந்த பொரி அடை செய்கிறதுக்கு நான் இதில் ஒரு கப் அளவு பொரி எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த பொரி அடை செய்கிறதுக்கு சாமை அரிசி இதில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதாவது வந்து நம்ம புழுங்கரிசிக்கு பதிலாக சாமை அரிசி எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பச்சரிசி வந்து அரை கப் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் பச்சரிசி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இட்லி அரிசி அரை கப் சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். நம்ம பொரி அடைக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம இப்போ வந்து எடுத்துட்டோங்க. இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பொரியை ஊற வச்சா போதுங்க. இருக்கட்டும். தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு பார்க்கலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இருக்கட்டும். பொரி அடைக்கு வந்து ஊற வச்ச நம்மளுடைய பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பொரி வந்து நான் ஊற வச்சுட்டேங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு இது ஊற வச்சு. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஊறிருக்கு பார்த்திங்களா. ஒரு மணி நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அரைக்கும் போது மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. கூடவே கொஞ்சம் பொரியும் சேர்த்திக்கலாம். நம்ம இது ரெண்டு டைம் அரைக்க போகிறோங்க. ரெண்டு டைம் வந்து பாதி பாதி பொரியை சேர்த்திக்கலாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
எல்லாமே இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா நைஸாக இந்த அளவுக்கு, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது அடைக்கு, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ இதே மாதிரி எல்லாமே அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ மாவு எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கையில் நல்லா கலந்து விட்டுறலாங்க. எப்போவுமே மாவு வந்து நீங்கள் கையில் கலந்து விடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம அந்த பொரி சேர்த்துனதுனால பார்த்திங்கன்னா மாவு அவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இந்த மாவு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா புளிச்சு வரட்டுங்க. நம்ம அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு வந்து மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், வெங்காயம் எல்லாமே, ஜீரகம் எல்லாமே நம்ம தோசை ஊற்றும் போது சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க, இருக்கட்டும்.
அடமாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே பொங்கி வந்துடுச்சுங்க. நான் ஒரு அஞ்சு மணி நேரம் வச்சுருந்தேன், அப்போ தான் நம்மளுக்கு அடை வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவில் வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து இது மாவு வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. தவா வச்சுட்டோங்க, சூடாயிட்ருக்கு. நம்ம இப்போ வந்து அடை தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அளவான தோசைகளை ஊற்றுனீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நம்ம ஓரங்களெல்லாம் இப்படியே எடுத்து விட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாங்க. நமக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு தோசைனா கொஞ்சம் ஒரு இதைத்தான் வரும். வா, தோசை வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். வா, சூப்பராக இருக்குங்க. நம்ம பொரி சேர்த்து செஞ்சதுனால நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. அடுத்து இனி ஒரு தோசை ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாங்க. அடுத்த தோசையும் வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய அடையெல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அடை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பொரியை வச்சு நல்லா அட்டகாசமான சுவையில் நல்லா ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. தோசையே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து தனியாக வெங்காயம் இதுக்கு வந்து வெங்காயம் புளி வரமிளகாய் மட்டும் அரைச்சி ஒரு சட்னி ரெடி பண்ணியிருக்கேங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னியுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.